ஹலோ, இன்றைக்கி நாம் ச பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, என்னோடய ஹ சாக்லேட் சீரீஸ் தான். என்னோடய ஹஸ்பண்ட் எனக்காக வாங்கிட்டு வந்தது லிண்ட் அப்படிங்கிற ஒரு டார்க் சாக்லேட் கம்பெனிலேருந்து ஒரு ஃப்ளேவர். இது வந்து அவங்களோட நிறையா ஃப்ளேவர்ஸ், இது வந்து கம்மி, பட் நிறையா ஃப்ளேவர்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. எனக்கு அவர் வாங்கிட்டு வந்தது ஆரஞ்சு இன்டென்ஸ். எனக்கு வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக இந்த ஃப்ளேவர்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆல்ரெடி அவர் வந்து வரும்போதே எனக்கு ஆரஞ்சு ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்து அது பிடிச்சிருந்துன்னு சொன்னனால எனக்கு இந்த பிராண்டில் இந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து வாங்கிட்டு வந்தார். ஆக்சுவலாக இது வந்து டார்க் சாக்லேட். அவங்ககிட்ட வந்து ninety percentage, eighty percentage, seventy percentage dark dark சாக்லேட்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவரோடது. இந்த கவரை பிடிக்கிறதே ஒரு சில பேருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்ம சில்க்ஸ் டெய்ரி மில்க் இதிலெல்லாம் முந்தி ஒரு yellow colour golden colour cover இருக்கும், அந்த இதெல்லாம் உரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து எனக்கு பிடிச்சது வந்து அந்த அந்த சாக்லேட்டோட பிராண்டை வந்து அதில் வச்சுருந்தாங்க. அதனால் லைட்டில் கட்டணும் நல்லா மினுங்கும். நான் அதையே கொஞ்சம் நேரம் வச்சு விளாண்டுட்டு இருந்தேன். எனக்கு இந்த இதில் என்ன ஃப்ளேவர் பிடிச்சிருக்கு அப்படின்னா, இதோட உள்ளே வந்து ஆரஞ்சோட பல்ப்பு இந்த அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அது ஸோ அதை வந்து கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதில் வந்து நட்டு எதுவுமே கிடையாது. But full and full dark chocolate plus அந்த ஆரஞ்சு ஜெஸ்ட்டு. நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு பார்க்குறேன், ஆனால் அது கரெக்டாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது, உங்களுக்கு தெரியல. பின்னாடி நல்லா காட்டுறேன். பட் எனக்கு அந்த சாக்லேட்டில் உள்ள அந்த பிராண்டோட நேம் வந்து அந்த லைட்டில் கட்டும்போது மினுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓயாமல் நான் அதை அதை பண்ணி பண்ணி பார்த்துட்ருப்பேன். எப்போல்லாம் எடுத்து சாப்பிட போனால் அதெல்லாம் அப்பப்போ எடுத்து எடுத்து மினுங்கி பார்த்துட்ருப்பேன். இது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். டார்க் சாக்லேட் சாப்பிட்றது நல்லது தான், பட் ரொம்ப இருக்கக்கூடாது. எதுவுமே லிமிட்டாக இருந்தால் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ப்ரெஷர் இஷ்யூ இதெல்லாம் இருக்கிறனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி டார்க் டார்க் சாக்லேட்லாம் வர்றப்போ வாங்கிட்டு வருவார். அவர் ரெண்டு இன்னொரு இதுவும் வாங்கிட்டு வந்தார், ரிட்டர் ஸ்போர்ட்னு. இது வந்து வேறு ஒரு பிராண்டு. இதுவுமே ஆரஞ்சு ப்ளஸ் ஆல்மண்ட் இருக்கும் இதில். இதில் வந்து நம்ம டைரி மில்க் ஃப்ரூட் நட் சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஆரஞ்சு ப்ளஸ் ஆல்மண்டோடது. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட இது வந்து டார்க் சாக்லேட் அதிகமாக இருக்கும். ஓகே, thanks for வாட்சிங். வாட்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விடுங்க. அப்போனா தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வரும், நிறைய பேர் பார்க்கவும் முடியும். Okay, bye.